அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு. இன்னைக்கு ஈசநத்தத்தில் ஜும்மா மஸ்ஜித் சேவை குழு அப்படின்னு ஒன்று ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதோடைய பின்னணி என்னென்னா, ஒரே ஒருத்தர் திருப்பூர்கார் நண்பர் ஒருத்தர் தனக்கு ஒரு ஆப்ரேஷன் ஒரு பெரிய தொகை வேணும் அப்படின்னு சொல்லி உதவி கேட்டார். நான் சொன்னேன், நீங்கள் எந்த ஊருன்னு சொன்னேன். ஈசநத்தம்னாரு. அப்படின்னா மஸ்ஜித் சேவைக்குழுடைய ரூல்ஸ் வந்து நீங்கள் உங்களுடைய மஸ்ஜித் தலைவர் மூலியமாக தான் எங்களை கான்டாக்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்ன உடனேயே உடனே மஸ்ஜித் தலைவர் என்னை கான்டாக்ட் பண்ணார். நம்முடைய நூர்தீன் சேட் ஹாஜியார் அவங்க கான்டாக்ட் பண்ண உடனே நாம் அவருக்கு மருத்துவ ஆலோசனை கொடுத்தோம். ஒரு பெரிய செலவு ஆக சின்ன செலவில் நடந்துருச்சு. அவருக்கு பெரிய சந்தோஷம், துவா செஞ்சார். நான் சொன்னேன், இந்த துவாவை வந்து உங்களுடைய தலைவருக்கு செய்யுங்க அப்படின்னு சொன்ன உடனேயே நம்முடைய தலைவர் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி, அந்த பேஷண்ட் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, அந்த ஒரு நபருக்கு செய்த உதவியை போலவே எங்கள் ஊருக்கே MSK உடைய எல்லா சேவைகளும் வேணும், உடனே வந்து ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னாங்க. வந்தோம். ஒரே வாரத்தில் MSK சிறப்பாக ஆரம்பிச்சாச்சு. அல்லாஹ்வுடைய கிருபையில் இன்னைக்கு இங்கு கண்டறியப்பட்ட மொத்த குடும்பங்கள் வந்து பதினாறு குடும்பங்கள். ஆனால் ஒரு சின்ன கிராமத்தில் இன்னைக்கு ஒரு ஏழு எட்டு குடும்பங்களுக்கு அவங்க பொறுப்பேற்றுக்கிட்டாங்க. இன்னும் பல குடும்பங்களுக்கு பொறுப்பேற்க வேண்டி இருக்குது. அதுக்கு உதவி செய்யக்கூடிய நல்ல உள்ளங்கள் இந்த ஈசநத்தத்தை சார்ந்தவங்க உலகத்தில் எங்கே இருந்தாலும் சரி, இந்த இருக்கக்கூடிய நம்பரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் சதக்கா பொருட்களை, ஜக்காத் பொருட்களை, துணிமணிகளை, இன்னும் நீங்கள் மளிகை பொருட்களை, நீங்கள் ஒரு ஆடு சதக்கா கொடுக்கணும், ஒரு அக்கீக்கா கொடுக்கணும், எந்த ஒரு நல்லதாக இருந்தாலும் நீங்கள் தாராளமாக நீங்கள் முத்தவலி சாப்பிட்ட நூறுதீன் சேட்டு ஹாஜியாருக்கு இந்த நம்பர் மூலிமா கான்டாக்ட் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா அவர் அதை கரெக்டாக கொண்டு போய் கொடுப்பாரு. தேவை உடையவங்களை கண்டறிஞ்சு கொடுப்பாரு. உங்களுக்கு உரிய ரசீது அனுப்புவார், புகைப்படத்தை அனுப்புவார். வாங்குறவங்க புகைப்படத்தை நாங்கள் அனுப்ப மாட்டோம். கொடுக்கக்கூடிய அந்த நிகழ்வுகளை உங்களுக்கு ஆவணங்களை உங்களுக்கு அனுப்பி வைப்போம். இதே மாதிரி உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் ஒரு மஸ்ஜிதுடைய தலைவர் எங்களை கூப்பிட்டா நாங்கள் வர்றதுக்கு தயாராக இருக்கிறோம். இந்தியாவில் பல இடங்கள் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இந்த மாதிரியான பல நன்மையான காரியங்கள் உங்களுடைய ஊர் மக்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னா எங்களை கான்டாக்ட் பண்ண வேண்டிய ஒரே நபர் யாருன்னா அவர் மஸ்ஜிதுடைய தலைவராக இருக்கணும். அவர் எங்களுக்கு ஒரு லெட்ரு போட்டால் நாங்கள் வருவதற்கு தயாராக இருக்கிறோம். ஸோ இன்னைக்கு வந்து ஒரு ஏழு குடும்பத்துக்கு கொடுக்கறதுக்காக இன்னைக்கு தம்பி முகமது ரஃபி அவங்க வந்து ஒரு நாலாம் கிளாஸ் தான் படிச்சுட்டு இருக்கிறாரு. அவர் வந்து நான் டெய்லி பத்து பத்து ரூபா உண்டியல் போட்டு மாதம் மாதம் முந்நூறுரூவா நான் ஈசநத்தத்துக்கு நம்ம முத்தவலி சாப்புக்கு நான் ஜிபே பண்ண போகிறேன்னு சொன்னார். ஸோ அவருடைய நட்பணியும் இன்றைக்கி தொடங்குது இன்ஷால்லா. கொடுத்துருங்க. ஹைர், அல்ஹம்துலில்லாஹ்.
நல்லா போதுமான.
அல்லாஹு தாலா நான் அந்த ஒரு நபருக்கு நான் தனியாக செஞ்சுருந்தேன்னா அந்த ஒரு நபர் மட்டுமே பலனளிச்சிருப்பாங்க. ஆனால் அந்த ஒரு நபரை நீங்கள் மஸ்ஜித் தலைவர் மூலிமா எங்கிட்ட வாங்கன்னு சொன்னதுனால இன்னைக்கு இந்த ஊருக்கே பயனடையுது. அதுதான் இதோடைய சீக்ரெட். அதுவே என்னோட நண்பர்களுக்கு நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் வந்து எங்கிட்ட தனிப்பட்ட முறையில் உதவி கேட்குறத விட நீங்கள் மஸ்ஜித் நிர்வாகத்தின் மூலிமா வந்தீங்கன்னா உங்களுக்கு செய்கிற நன்மையை போல ஊருக்கே செய்யப்படும். ஆகவே இதுதான் சுன்னத்தான முறை.
மஸ்ஜிதுகள் மூலியமா மக்கள் சேவை செய்யறதா சுன்னத்தான முகை. அல்லாஹ் தாலா சொல்றான் குரான்ல, அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அவன் ஆரம்பிக்கிறது அப்படித்தான், புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கேங்கிறான். நீங்க மஸ்ஜித் மூலியமா செஞ்சா தான் புகழ் அல்லாஹ்வுக்கு போய் சேரும். இல்லைன்னா அவங்க அவங்களுக்கு தனிப்பட்ட நபர்களுக்கு தான் போய் சேரும். அதனால நீங்க எந்த ஒரு நல்ல காரியம் செஞ்சாலும் உங்க ஊர் பள்ளிவாசல் மூலியமா செஞ்சீங்கன்னா புகழ் அல்லாஹ்வுக்கு போய் சேரும். இல்லைன்னா தனி நபர்களுக்கு போய் சேரும். அது நல்லதல்ல. மஸ்ஜிதின் தலைவரே MSK தலைவர்.